ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பாவை செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நடவு பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஃபஸ்ட்டு டிராக்டரி வச்சு கொக்கில் போட்டு நல்லா ஓட்டிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நாலு சால் இல்லை அஞ்சு சால் ஓட்டிடணும். ஓட்டிட்டு எரு இருந்தால் ஒரு ரெண்டு டிப்பர் எரு, ஒரு ஏ ஒரு ஏக்கராவுக்கு ஒரு பத்து டிப்பர் எரு கொட்டி நல்லா நட்டால் நல்லாயிருக்கும் பயிர். நல்லா ஓட்டிட்டு எரு கொட்டி ஓட் திரும்ப ஒரு சால் ஓட்டிட்டு நாலு அடிக்கு ஒரு சால் ஓட்டி நடலாம். நடவு பண்ணி ஏழாம் நாற்று மழை முளை வந்துடும். பாஞ்சா நாற்று ஒரு மருந்து அடிக்கணும். அப்படியே பாஞ்சு நாளைக்கு ஒரு டைம் களை எடுத்துன்னே இருக்கணும். பாஞ்சு நாளைக்கு ஒரு டைம் மருந்து அடிச்சுன்னே இருக்கணும். பாஞ்சா நாற்று வந்து வண்டு ஒரு சிகப்பு வண்டு ஒன்று வரும், அதுக்கு மருந்து அடிக்கணும். அப்படியே பாஞ்சா நாற்று திரும்ப இன்னொரு மருந்து அடிக்கணும், புழு வரும். தொடர்ந்து அதுமாதிரி பாஞ்சு நாளைக்கு ஒரு டைம் மருந்து அடிச்சுன்னே இருக்கணும். உரமும் போட்டுன்னே இருக்கணும். களை வெட்டிட்டு உரம் போடணும். கடலை புண்ணாக்கு வந்து ஊற வச்சு ஊற்றி விட்டோம்னா அது நல்லாயிருக்கும், ஈல்டு நிறைய வரும். ஏக்கராவுக்கு இர ஒரு அறுபது கிலோ ஊற வைக்கலாம். ட்ரிப் மூலிமா ஊற ஊற்றினா. சாதா ஊற ஊற்றினா ஒரு நூறு கிலோ ஊற வச்சு செடி அந்த செடியாண்ட ஊற்றி விடலாம். அதான் கூட வேப்ப புண்ணாக்கு கலந்து ஊற வச்சா இந்த பூச்செடிக்கிறதுலாம் கம்மியாகும். இது பார்த்தீங்கன்னா நடவு பண்ணி ரெண்டு மாதம் ஆகுது. மழை இப்போ ஒரு வாரமாக மழை பெஞ்சிருக்கு, களை ஏறி போச்சு. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வண்டியில் ஓட்டிட்டு அப்புறம் செடியாக அந்த ஓரம் மட்டும் கையால் வெட்டிட்டு அப்படியே உரம் போடலாம். உரம் போட்டு திரும்ப ஒரு தண்ணி கட் ரெண்டு தண்ணி உடனே உடனே கட்டணும் உரம் போட்டோன்னே. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாளைக்கு காய் அறுக்கலாம். நாங்கள் வந்து இப்போதைக்கு ஒரு மூட்டை காய் தான் வந்துங்குது. இன்னும் செடி நல்லா கொடி நிறைய ஓடிச்சுன்னா கரெக்டாக வரும். நல்லா ரெண்டு சால் ஏரியாவில் ஓட்டிட்டு அப்புறம் கையால் வெட்டணும். வந்து புடுங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு நூற்றி ஐம்பது ரூபா வருது. அதனால் வண்டி கொடுத்து வண்டியிலே ஓட்டிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரமா முப்பது ரூபா வருது ஒரு வருஷம். இதே வாங்கி ஓட்டிக்கலாம். பாருங்க, களை வெட்டி ஏர் ஓட்டிட்ட பிறகு அப்படியே உரம் செடி ஓரங்கிறத வெட்டிட்டு அப்படியே உரம் போடணும். டிஏபி இல்லைன்னா பதினேழு பதினாறு இந்த எதனா ஒரு உரம் போடலாம்.
பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் மருந்தடிக்காத விட்டோம்னா அந்த மஞ்சள் நோய் வரும். மஞ்சள் நோய் வந்துச்சுன்னா அதுக்கு மருந்தடிக்காத விட்டோம்னா ஃபுல்லாக அவுட் ஆகிடும். அது மட்டும் கரெக்டாக பார்த்து மருந்து அடிச்சுக்கினே இருக்கணும். பூ எடுக்கிறதுக்கு நல்லா மருந்து அடிச்சோம்னா நல்லா காய் பிடிக்கும். ட்ரிப்பாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா வண்டியில் ஓட்டி முடிச்சாச்சு. ஃபுல்லாக ஓட்டிகிட்டு இப்போ கையால் களை வெட்டிட்டு திரும்ப உரம் போடணும். பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் நோய் வருது. இது இப்போ உடனே ஒரு மருந்து அடிக்கணும். என் பாவக்காயெல்லாம் பைக்குது, அப்படியே புழு வந்துச்சு பாவக்காயெல்லாம். கம்பி அளவுக்கு தொட்டிச்சு, மேலே வரைக்கும் கொடி ஓடிச்சு. இன்னும் கொடி ஓடி கீழே ரிட்டன் வரும். நாங்கள் பந்தல் மாரி போடலை, அப்படியே கால் மாரி மட்டும் போட்டுருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா ஆடிப்பாட்டத்தில் தான் நட்டுக்குது. ஆடிப்பாட்டம் வந்து நல்லா கொடி ஓடி காய் வைக்கணும்னு சொல்லுவாங்க. நல்லா தான் கொடி ஓடி இருக்குது. காயும் நல்லா அந்த அளவுக்கு பிடிக்குது. இப்போ இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நெகிழ் பக்கம்லாம் கொடி நல்லா ஓடிச்சு. ஓடி ரிட்டனே கீழே இறங்கிடுது. நம்ம பந்தலுக்கு வந்து குறுக்கம்பி கண்டிப்பாக போடணும். இல்லைன்னா மழை வந்தால் சாஞ்சிரும் கொம்பெல்லாம். நாலு பக்கமும் கம்பி போட்டு நல்லா ஸ்டே அடிச்சிடணும். அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும்.